ஆண்டவரும் இரட்சகருமா இருக்கிற இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். ஒரு தம்பி என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டார். என்னன்னா, அண்ணே எனக்கு இந்த மாதிரி ஒரு பர்சனலாக ஒரு தாக்கம் ஏற்படுது, பிசாசுனால ஒரு போராட்டம் இருக்குது, அதை எப்படி மேற்கொள்ள மேற்கொள்ளணும்னு எனக்கு தெரியலை அப்படின்னு சொன்னார். அவருக்கு வயசு கொஞ்சம் இளம் வயசு. அதே வார்த்தையை ஒரு முதியவரும் என்கிட்ட கேட்டார் பர்சனலாக, இந்த மாதிரி எனக்கு ஒரு போராட்டம் இருக்குது, அதை என்னால் மேற்கொள்ள முடியல, அதை எப்படி நான் மேற்கொள்றது, அதை நான் எப்படி ஜெயிக்கிறதுன்னு கேட்டார். இந்த ரெண்டு கேள்விகளையும் என் மனசுல வச்சுட்டு நான் அப்படியே யோசிச்சுட்டே இருந்தேன். இங்கிட்டு வாலிபன் அதே கேள்வியை தான் கேட்கிறாரு, இங்கிட்டு முதியவரும் அதே கேள்வியை தான் கேட்கிறாரு. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, ரெண்டு பேருக்குமே இந்த பாவ அடிமைத்தன இச்சையை குறிச்சதான ஒரு சத்தியம், ஒரு விடுதலை அவங்களுக்கு இல்லை. அவங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த இச்சைங்கிறதான காரியம் வந்து யாரையுமே விட்டு வைக்கிறது இல்லை. அது சிறு பிள்ளைகளோ, வாலிபர்களோ, முதியவரோ, அல்லது கற்று தேர்ந்தவர்களோ, படித்தவர்களோ, முட்டாள்களோ, அல்லது பேதைகளோ, ஞானிகளோ, யாரையுமே இந்த மாம்சத்தினுடைய இச்சை விட்டு வைக்கிறதே கிடையாது. ஏன் அப்படின்னா, நம்ம பாவமான உலகத்துல இருக்கோம், பாவ சேற்று நிறைஞ்ச உலகத்துல இருக்கோம். அதனால இந்த இச்சையினுடைய வல்லமை வந்து முழுவதுமா இங்க நிரப்பப்பட்டிருக்கு. உதாரணமா நமக்கு வேத வசனம் வாசிக்கும், உலகமும் அது நிச்சயம் அப்படின்றது. உலகம் முழுவா உலகம் முழுவதுமாக பொல்லாங்கனுடைய கைகள்ல கொடுக்கப்பட்டிருக்கு, பிசாசுனுடைய கரங்கள்ல இருக்கு. ஆகையினால அவன் தன்னுடைய வல்லமையா இருக்கிற இச்சையின் மூலியமா இந்த தேசத்தை, இந்த உலகத்தையே நிரப்பி வச்சிருக்கான். இந்த இச்சை தான் ஒரு மனிதனுடைய அறியாமைக்கும் அடிமைத்தனத்திற்கும் அல்லது தேவனை தூசிக்கிறதுக்கும் தேவனுக்கு பக்கத்து வராம இருக்கிறதுக்கும் ஒரு முக்கியமான காரணமா இருக்கு. ஒரு வசனத்தை நம்ம வாசிச்சு அதுக்குள்ள காரியங்களை நம்ம விளக்கலாம். அது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும்னு நான் கர்த்தருக்குள்ள விசுவாசிக்கிறேன். ஒன்னு யோவான் ரெண்டாவது அதிகாரத்துல பதினாறாம் வசனம் சொல்லுது, ஏனெனில் மாமிசத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையுமாகிய உலகத்தில் உள்ளவைகள் எல்லாம் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல, அவைகள் உலகத்தினால் உண்டானவைகள். அதாவது இங்க மூணு காரியத்தை ஆண்டவர் எழுதி வச்சிருக்கிறார் பாருங்களேன். மாம்சத்தின் இச்சை, கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை. இது எல்லாமே உலகத்துல உண்டாக்கக்கூடிய ஒரு காரியம். உலகம் வந்து பிசாசனுடைய கரத்துல இருக்குது. அந்த உலகம் பிசாசுடைய கரத்துல இருக்கிறதுனால இந்த மூன்று காரியத்தையும் பிசாசு நிரப்பி வச்சிருக்கான். சோ தேவன் தம்முடைய கிரியைகளை ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு காலகட்டங்களையும் அவர் ஒவ்வொரு நிலையில மாத்துறார். இது நம்மளுடைய கடைசி காலம். பாவம் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல கிருபையும் அதிகமா பெருகும். அப்போ இத கிருபை நாட்கள்ல இப்படிப்பட்ட இச்சைகளை வந்து அதிகமா பிசாசு ஆஹ் இந்த உலகம் பூரா பரப்பியிருக்கா. அதே நேரத்துல உங்களுக்கு ஒரு நற்செய்தி என்னன்னா, இந்த கிருபை நாட்கள்ல அவைகளை மேற்கொள்ள முடியும்னு நான் சொல்லுவேன். தேவனால அனுப்பப்பட்ட தேவனுடைய ஆவியானவர் நமக்குள்ள இருக்கிறாரு. அந்த தேவனுடைய ஆவியானவர் நமக்குள்ள இருக்கிறதுனால இப்படிப்பட்ட இச்சைகளை சுலபமா மேற்கொள்ள முடியும். ஆனா காரணம் என்ன அப்படின்னா, ஆஹ் சாரி பரிதாபம் என்ன அப்படின்னா, யாராலையும் இப்படிப்பட்ட இச்சைகளை மேற்கொள்ள முடியல. அது ஊழியம் செய்யறவங்களா இருந்தாலும் சரி, வேதம் வாசித்தவங்களா இருந்தாலும் சரி, இப்படிப்பட்ட ஆவியை நம்மளால துரத்த முடியல. காரணம், அதற்குள்ள உள்ள வெளிப்பாடு நம்ம கிட்ட கிடையாது. நான் ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு விளக்க முடிய நான் ஆசைப்படுறேன். மத்தேயு சுவிசேஷம் ஆறாவது அதிகாரம், மத்தேயு ஆறாவது அதிகாரத்துல நம்ம வாசிக்கும் போது அங்க இருபத்தி ரெண்டாம் வசனம் நமக்கு சூப்பரா ஒரு காரியத்தை தெளிவுபடுத்திருப்பாங்களே. கண்ணானது சரீரத்தின் விளக்காய் இருக்கிறது. உன் கண் தெளிவாயிருந்தால் உன் சரீரம் முழுவதும் வெளிச்சமாயிருக்கும். ஆவியானவர் நமக்கு ஒரு காரியத்தை இங்க தெளிவுபடுத்துறார். கண்ணு வந்து சரீரத்தினுடைய விளக்கு. இந்த கண்ணு விளக்கா இருக்கிறதுனாலதான் சரீரத்துக்கு ஒரு வெளிச்சம் இருக்கு. கண்ணு தெளிவா இருக்கிறதுனாலதான் இந்த கண் வந்து வெளிச்சமா இருக்குது, விளக்கா இருக்கு. அப்போ என் கண்ணு ஒரு விளக்கா வேத வசனம் பிரிச்சு வச்சிருக்குது அப்படின்னா, இந்த கண்ணை வந்து அந்த வெளிச்சத்தை வந்து இருளாக்குறதுக்கு பிசாசு போராடுறான். இதுதான் விஷயம். கண்ணுல எப்போ வெளிச்சம் வருதுன்னா, என்னுடைய கண் மாம்சத்துக்குரிய கண்ணா இராமல் ஆவிக்குரிய கண்களாக, ஆவிக்குரிய தரிசனங்களை பார்க்கிற கண்களாக, ஆவிக்குரிய வெளிப்பாடுகளை சுமக்கிற கண்ணாக, தேவனுடைய தரிசனங்களை, தேவனுடைய திட்டங்களை, தேவனுடைய வெளிப்பாடுகளை பார்க்கிற கண்ணாக என்னுடைய கண் இருக்கும் பட்சத்தில் என்னுடைய கண் இச்சைக்கு ஒரு நாளும் அடிமைப்படாது. என்னுடைய கண் தேவனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும். அப்போ இந்த தேவனுடைய காரியங்களை பார்க்க தவறுகிற வேத வசனத்துக்கு, வேத வெளிப்பாடுகளுக்கு நான் விரும்பாத பட்சத்துல என்னுடைய கண்கள் வந்து பிசாசனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு போய் சேரும். அவன் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள அவனுடைய ராஜ்யத்தை ஸ்தாபிக்கிறதுக்கு என்னுடைய கண்களை அவன் பயன்படுத்த முடியும். ஒரு மாம்சத்தை பார்க்கிறோம், ஒரு பொருளை பார்க்கிறோம், ஒரு நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஆசைகளை தூண்டக்கூடிய சில விஷயங்களை நம்ம பார்க்கும்போது நம்மளை அறியாமையே அந்த கண்கள், அந்த பார்வை அந்த விஷயத்துக்கு, அந்த காரியத்துக்கு அடிமைப்படுது.
என்னுடைய கண் எது அதிகமா தேடுதோ அந்த தேடுதலுக்கு என்னுடைய பார்வைகள் அடிமையா இருக்கு. அப்போ நான் ஒன்னே ஒன்று செய்யணும், ஆண்டவரே உம்முடைய காரியத்தை பார்க்கும்படி, உம்முடைய தரிசனத்தை பார்க்கும்படி என்னுடைய கண் உமக்கும் உம்முடைய வேதத்துக்கும் அடிமையாக்கப்படுவது அப்படின்னு ஜெபிக்கணும். ஒரு உண்மையான தேவ பார்வை என்ன தெரியுமா? பவுல் சொல்றாரு, நாங்கள் கிறிஸ்துவை மாம்சத்தில் அறியோம். அப்படின்னா கிறிஸ்துவை எல்லாருக்கும் இயேசுவை தெரியும். இயேசு எப்படின்னு சொன்னா உலகம் முழுவதும் தெரியும். ஆனா இயேசு யாருங்கிறதான பார்வை பவுலுக்குள்ளையும் அப்போஸ்தலருக்குள்ள இருந்துச்சு. அப்போ ஒரு பார்வை மாம்சரீக ஒரு பார்வை இருந்தாலும் மாம்சரீக பார்வை அல்லாத ஆவிக்குரிய பார்வை எனக்குள்ள விதைக்கப்படும் போது, அதை திறக்கப்படும் போது நான் இயேசுவை மாம்சத்தில் அறியாதபடிக்கு ஆவியிலே பார்க்கக்கூடிய ஒரு நிலைக்குள்ள நான் தள்ளப்படுறேன். அந்த ஆவிக்குரிய பார்வையில இருந்தா தான் நான் ஆவிக்குரிய ஜீவியமே நடத்த முடியும். சில பேர் கண்ணுல வந்து அடிமைத்தனத்தை வச்சுட்டு நான் ஜெபிக்கிறேன்னா உபவாசிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. நல்லா உபவாசிப்பா, நல்லா ஜெபம் பண்ணுவான், பார்த்தா பார்வை சரியா இருக்காது. நல்லா சபைக்கு போவா, நல்லா மியூசிக் போடுவா, நல்லா கீபோர்டு போடுவா, ஆனா பார்வை சரியா இருக்காது. காரணம் என்ன? அவன் சபைக்குள்ளதான் இருப்பான், வேதத்தை தான் தூக்குறான், அவனுடைய கண்ணு வந்து அடிமைத்தனத்துல இருக்கு. அப்போ நல்லா புரிஞ்சுக்கிறனும், ஒரு ஆவி என்னோட கண்ணுல போராடுது, என்னுடைய பார்வை வேறு ஒருவனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கு. ஆனாலும் நான் கிறிஸ்தவ ஜீவியம் வாழ்றேன்னு சொன்னா உங்களை நீங்களே ஏமாத்திட்டு இருக்கீங்க. இப்ப முதலாவது பார்வை என்னுடைய பார்வையில இருக்கக்கூடிய அடிமைத்தனங்களை உடைச்சு ஆண்டவரே உம்முடைய தரிசனங்களை பார்க்கும்படி என் கண்களை திறக்கும். அதனாலதான் அந்த எலியா எலிசாவுடைய காலகட்டங்கள்ல பாத்தீங்கன்னா மகிமையான காரியங்களை பார்க்காரு. அங்க வேலைக்காரன் கேட்கிறான், ஆஹ் ஐயோ இப்படி எதிரிகள் வர்றாங்க அப்படின்னு சொல்லும் போது அங்க தீர்க்கதரிசி ஜெபிக்கிறார் பாருங்களேன், ஆண்டவரே என்னுடைய கண்களை திறந்தருளும் அப்படி ஜெபிக்கிறார். கண்கள் திறக்கப்படும் போது அக்கினிமயமான குதிரைகள் அந்த மலைகளை சுற்றி இருக்கிறத பாக்குறாங்க. அப்போ நம்முடைய கண்கள் திறக்கப்படும் போதுதான் இந்த இச்சையான பார்வை, மோக இச்சைகள்ல இருந்து ஒரு மனுஷன் முழுவதுமா விடுதலையாக்கப்பட முடியும். சபைக்கு போனா நீ கண்ணுல விடுதலை ஆகவே முடியாது. நீ தேவனோட இருக்கணும். தனிப்பட்ட ரீதியாக ஆண்டவருடைய உறவுல இருக்கிற ஒரு தேவ பிள்ளை மட்டும்தான் தன்னுடைய கண்ணுலையும் தன்னுடைய சரீரத்திலையும் ஒரு முழுமையான விடுதலையை நீ பெற்றுக்கொள்ள முடியும். அதனால இந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கப்பட ஒரே ஒரு ஜெப ரெண்டு ஜெப குறிப்பை சொல்றேன். ஒண்ணு, ஆண்டவரே என் கண்களுக்கு என் கண் எந்த இடத்துல அடிமையாக்கப்பட்டிருக்கோ அந்த அடிமைத்தனத்திலிருந்து இயேசுவின் நாமத்தினால நான் வெளியேறி வர்றேன் அப்படின்னு ஜெபிக்கணும். ரெண்டாவது, இனி என்னுடைய கண்கள் வேறு எந்த பொருளாசையும் இச்சையோ மாம்சத்துக்கு அடுத்த காரியமோ நான் அடிமை கொள்ளாதபடிக்கு என் கண்களை உமக்குள்ள நான் பிரதிஷ்டை பண்றேன்னு நீ ஜெபிக்கணும். அதனால் ஆண்டவருடைய பிள்ளைகள் இதுல இருந்து வெளியே வந்தாதான் கிறிஸ்தவ வாழ்க்கை ஆரம்பிக்குது. இந்த அடிமைத்தனத்துல இருந்துட்டு நான் வெள்ளச்சட்டை போடுறதுனாலயோ அல்லது ஞாயிற்றுக்கிழமை சபைக்கு போறதுனாலயோ அல்லது உபவாச ஜெபத்துக்கு போறதுனாலயோ நீ எந்த ஒரு ஆவிக்குரிய நிலைமையை வளர முடியாது. அதனால இந்த வார்த்தை, இந்த வசனத்தை நீங்க பிடிச்சு தேவனுடைய அந்த உறவாடு தேவ தரிசனங்களை பெறுகிற கண்களாக மாறும்படி நானும் வாழ்த்துறேன். ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பார். நிச்சயமா ஆண்டவருடைய கண்கள் உங்க மேல பற்றிருக்கு. உங்களுடைய கண்கள் திறக்கப்பட்டு நீங்க அநேக தரிசனங்களை காண நான் வாழ்த்துறேன். ஆமென். இன்னொரு செய்தியில நான் உங்களை சந்திக்கிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.